ராப்பகலற்ற இடம் காட்டி யான் இருந்தே துதிக்க குறாப்புனை தண்டையம் தாள் அருளாய் கரி கூப்பிட்ட நாள் கறாப்படக் கொன்ற கரி போற்ற நின்ற கடவுள் மெச்சும் பராக்கிரம வேலா நிருத சங்கார பயங்கரனே. இந்த பாடலின் பொருள், கஜேந்திரன் கூப்பிட்ட அன்று முதலையை கொன்று கஜேந்திரனை காத்ததால் அக்கஜேந்திரன் போற்ற நின்ற கடவுளாகிய திருமால் மெச்சும் பராக்கிரம வேலவனே, அரக்கர்களை சம்ஹரித்தவனே, அவர்களுக்கு பயங்கரமானவனே, இரவு பகல் அற்ற நிலை காட்டி நான் சமாதி நிலையிலிருந்து துதிக்க எனக்கு குறா மலரையும் தண்டையையும் அணிந்த அழகிய திருவடியை காட்டியருள்வாய். இந்த பாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கஜேந்திரன் ஒரு யானை இருந்தார். அவர் வந்து ஒரு குளத்துல போய் காலை விட்டுட்டாரு. அப்போ ஒரு முதலை வந்து பிடிச்சிருச்சு, சரிங்களா? அப்போ வந்து அந்த யானை என்ன பண்றாங்க, நாராயணா நாராயணான்னு கூப்பிட்ட உடனே இது பெருமாள் வந்து என்ன பண்றாரு, அந்த கஜேந்திரனை காப்பாத்திடுறார். ஒரு அவரோட சக்கராயுதத்தை விட்டு அந்த முதலைய கொன்னு கஜேந்திரனை காப்பாத்திறார். அந்த கஜேந்திரனை காப்பாத்தின திருமால் போற்றிய போற்றியவர் யாருன்னா நம்ம முருகன், சரிங்களா? அந்த முருகனை அரக்கர்களை, ஆமா அரக்கர்களை சம்ஹரித்தவர் அவர் தான். இல்லைன்னா நம்ம ஜாலியா இருக்க முடியாது. இரவு பகலற்ற நிலை காட்டி, அது வந்து இந்த முருகரோட உலகம் இல்லைன்னா அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உலகம்னு ஒன்று சொல்றாங்க. அங்க இரவு பகலே இருக்காதான், அப்படியே அமைதியா ஃபுல் வெளிச்சமா இருக்குமா. அந்த வெளிச்சம் வந்து குளிர்ந்த வெளிச்சம்னு கூட நிறைய இடத்துல சொல்றாங்க. ஸோ அந்த வெளிச்சத்தை காட்டி நான் சமாதி நிலையிலிருந்துனா உலகத்துல நடக்காது எதுவுமே தெரியாது எனக்கு. வந்து என்னன்னா நான் இருப்பேன், அதாவது என் ஆன்மா இருக்கும், அது முருகரை பார்த்துக்கிட்டே இருக்கும், அவ்வளவுதான். இதுதான் என்னுடைய வேண்டுதல், சரிங்களா? அந்த அப்படி துதிக்கிறதுக்கு என்ன வேணுமா, முருகனுடைய பாதமலர் காமிங்க எனக்கு சாமி. அந்த அழகிய தண்டையை போட்டிருக்கீங்க, அழகா மலர் சூட்டின அந்த ரெண்டு பாதத்தை காமிங்க போதும், நான் செட்டில் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் இங்க பாடுறார். மிக்க நன்றி.